அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி பனிரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஆகஸ்ட் மாதம் பனிரெண்டாம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆடி இருபத்தி ஏழாம் நாள், இன்று செவ்வாய்க்கிழமை. இன்று பயணம் செய்வதாகவே இருக்கும். சுற்றுலா செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். வேலை செய்யும் இடங்களில் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது நல்லது. எதிர்ப்புகள் உண்டாகும் காலம் இது. இரண்டாவது திருமணம் வரன் பார்ப்பவர்களுக்கு இன்று அமையும் வரன் ஏற்கனவே திருமணமாகி குழந்தை உள்ள வரனாக அமையும். இரண்டு நாட்கள் வாதம், விவாதம், வாக்குவாதம், இன்னொருவரை பற்றி புறம் பேசுவது போன்ற வேலை கூடாது. அது நமக்கே பாதகமாக முடியலாம். நினைவில் இருக்கட்டும். புதிய வீடு கட்ட அல்லது குடியிருக்கும் தற்போதைய வீட்டை பராமரிப்பு செய்ய என்ஜினியரிடம் பேசி எஸ்டிமேட் வாங்குவீர்கள் என்று. இன்று ஏனோ மனக்குழப்பம், நினைப்பது ஒன்று நடப்பது ஒன்றாக இருக்கும். இரண்டு நாட்களுக்கு அப்படித்தான் இருக்கும். அப்படியே கடந்து போய்விடுங்கள். வேலை செய்யும் இடங்களில் இன்று மிகவும் சுறுசுறுப்பாக திறமையாக வேலை செய்ய சந்தர்ப்பம் கிடைக்கும். முகப்பரு, உப்புச்சத்து அதிகரித்தல், தோல் வியாதிகள், நீர்க்கடுப்பு, இரத்த சோகையால் வரும் தோல் நோய்கள், மஞ்சள் காமாலை, உள் உறுப்புகள் இயக்கம் சார் பிரச்சனைகள், ஈரல் வீக்கம் இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் பூஜை சாமான் கடைகள், yoga centre, tuition centre, trust, நீதிமன்றங்கள், பிள்ளையார் கோயில், சக்தி கோயில், ஆறு, குளம், நீர்நிலை, வயல், மளிகை கடை, சலவை நிலையம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று பூமி, பிரபு, ராஜன், குமார், சேகர், அக்ஷயா, அம்பிகா, பிரீத்தி, ரித்திக், சாரதா, முகில், மஞ்சுளா, நிஷா, காமாட்சி, விசாலாட்சி பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று வெள்ளரிக்காய், பீர்க்கங்காய், வெள்ளை பூசணி, முள்ளங்கி, மேரக்காய் இப்படியாக உணவில் சேர்த்து கொள்வீர்கள். இன்று மஞ்சள், மங்கலான பழுப்பு நிறம் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.